நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள முத்துசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பத்து மிளகு இருந்தா பகைவர் வீட்டிலும் சாப்பிடலாம். இது பழமொழி. மிளகு சேராத சித்த மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். பச்சை மிளகிலிருந்து ஊறுகாய், காய்ந்த மிளகிலிருந்து மிளகுத்தூள் தயாரிக்கப்படுது. கற்பூரம் கரையாம இருக்க அது இருக்கும் டப்பாவில் கொஞ்சம் மிளகை போட்டு வைப்பாங்க நம்ம பெண்மணிகள். சரீரத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க சமையல்ல மிளகு அதிகம் சேர்க்கணும். கொழுப்புச்சத்து அதிகமுள்ள உணவு பண்டங்களை சமையல்ல சேர்க்கும்போது அதில் கொஞ்சம் மிளகு, மிளகுத்தூள், மிளகு விழுது சேர்ப்பது நல்லது. மிளகுத்தூள், உப்பு ஆகியவற்றை அவித்த கொண்டக்கடலையோடு சேர்த்து சாப்பிடும்போது சரீரத்தில் இருக்கிற சகல கழிவுகளும் எளிதாக வெளியேறுமா. மிளகு ரசம் உடம்பு வலிக்கு அருமருந்து. மிளகு கஷாயம் குடிச்சா வயிற்று வலி மாறும். ரெண்டு நாளைக்கு மிளகு சாதம் சாப்பிட்டா சளி தொந்தரவு சுத்தமாக குணமாகும். ஜீரண சக்தியும் மேம்படும். மூணு மிளகு நாலு வெத்தலை மென்னு முழுங்கினா தலைபாரம், நீர்க்கோர்வை எல்லாம் குணமாயிடும். முத்துசாமி ஐயா, மிளகுத்தூளை பாலில் கலந்து குடிச்சா நரம்புகள் முறுக்கேறுமா. தொண்டைக்கட்டு, இருமல், ஜலதோஷம், தும்மல், தொண்டவலி எல்லாத்துக்கும் மிளகு, தும்பப்பூ, தேன் கலந்து அரைச்சி ரெண்டு வேளை சாப்பிடணும். நல்ல குணம் கிடைக்கும். வாரம் ஒரு முறையாவது மிளகை நமது சாப்பாட்டில் கலந்து சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டா புற்றுநோய் வராதாம். நோயின்றி நீண்ட ஆயுளும் கிடைக்கும்னு சித்த மருத்துவர்கள் சொல்கிறாங்க. பெண்களுக்கு தாய்ப்பால் அதிகம் சுரக்க மிளகு உதவுது. தினமும் மிளகு சூப் சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. வாசனை பொருட்களின் அரசன் மிளகு. மிளகுங்கிறது மலை பிரதேசத்தில் வளரக்கூடிய பயிர்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலமெல்லாம் மலையேறிடுச்சு. முத்துசாமி ஐயா, யாரெல்லாம் எங்கெல்லாம் தென்னந்தோப்பு பாக்குத்தோப்பு வச்சிருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த மிளகு கொடியை ஏற்றி விட்டு சாகுபடி செய்யலாம். மலை பிரதேசங்கள் போல சமவெளிகள்லையும் மிளகு நல்லா வளருது, அதிக விளைச்சல் கொடுக்குது. சும்மா இருக்கிற தென்னை மரத்தில் வெத்தலை கொடி போல ஒரு மிளகு கொடியை ஏற்றி விடுவோமே. மிளகு கிடைச்சா லாபம், கிடைக்கலன்னா ஒன்றும் நஷ்டம் இல்லையே. மரத்தில் மேலே கொடி படர்ந்து பச்சையாக இருக்கிறதே ஒரு அழகு தானே. அதனால் கல்லை விடுங்க, கல் கிடைச்சா கல், மாங்காய் கிடைச்சா மாங்காய், நிச்சயம் மாங்காய் கிடைக்கும். மிளகு மிளகாயை விட பல விதங்களில் நன்மை பயக்கும். டெல்டாவில் நிறைய தென்னந்தோப்புகள் இருக்குது. எல்லா தென்னை மரத்துலையும் மிளகு கொடியை படர விட்டா நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. டெல்டாவிலேயே இந்த நிலைமைன்னா தமிழ்நாட்டின் மேற்கு புற மாவட்டங்களில் ஊர் ஊருக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் தென்னந்தோப்பு இருக்கே.
எல்லாரும் மிளகு கொடியை ஏற்றி விடலாமே, நாலு காசு கூடுதலாக கிடைச்சா வேணாம்னா சொல்லுவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.